வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி குதிரைவாலி அரிசியில் எப்படி நம்ம சமைக்கிறோங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் குதிரைவாலி அரிசி எடுத்து ஒரு இருபது நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சிட்றோம். இப்போது ஒரு வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கிறோம். அது கூட ரெண்டு வரமிளகா, ஒரு பூண்டு, ஒரு கத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு சின்ன கேரட்டு, அப்புறம் கொஞ்சம் பீன்ஸு எடுத்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிறோம். இது பட்டை, கிராம்பு, சோம்பு தேவையான அளவு எடுத்துக்கிறோம். ஒரு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போது குக்கரில் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு போட்டு அது கூட வெங்காயம், மிளகாய், பூண்டு, அப்புறம் நம்ம வச்சுருக்கிற கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். கொஞ்சம் நல்லா வன வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கூட நறுக்கி வச்சுருக்கிற கேரட் பீன்ஸு எடுத்து சேர்த்துக்கிறோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு உப்பும் மஞ்சப்பொடியும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அது கூட இப்போ நம்ம ஊற வச்ச குதிரைவாலி அரிசியை எடுத்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு நம்ம அந்த மசாலா கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஒரு கப்பு நம்ம குதிரைவாலி அரிசி எடுத்துருக்குறோம். அதனால் நாலு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா க மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணி நாலு விசில் வர வரைக்கும் வச்சு எடுத்துடலாம். இப்போது நம்ம எதிர்பார்த்த மாதிரி குதிரைவாலி அரிசியில் டேஸ்டியான ஹெல்த்தியான சோறு ரெடி ஆயிடுச்சு. நண்பர்களே, நம்ம வாரத்தில் ஏழு நாளும் அரிசி சம்மந்தமான உணவுகளையும் சாப்பிட்றதுக்கு பதிலாக குதிரைவாலி, சாமை, திணை, ராகி, கம்பு இந்த மாதிரியான உணவுகளும் சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த குதிரைவாலி வெஜிடபிள் ரைஸ் கூட தயிர் சேர்த்து இல்லைன்னா நெய் சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். தொடர்ந்து NandaViews பாருங்கள். வணக்கம், நன்றி.